Hi, welcome to Pasumai Thottam nursery garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசுமை தோட்டத்தில் என்னென்ன வகையான பூச்செடிகள்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கே வந்து ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் இருக்குது. அது white with pink, red colour, Fanta colour இருக்குது. அடுத்து நல்ல லைட் பிங்க்கு, டார்க் பிங்க்கு, அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் நிறைய எல்லோ கலர்லாம் இருக்குது. பாருங்கள், நல்லா ரெட், டார்க் ரெட்டாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பவே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ டார்க் ரெட்டு இது பாருங்களேன். இந்த பட்டே எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள். நேரில் பார்க்குறப்ப நல்லா பஞ்சாக நல்லா பெரிய இதாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னா மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடியெலாம் வந்து பாருங்கள், நல்லா ஹைட்டாகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து பாருங்கள், செடிகள் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ சீசன் இல்லாததுனால பூக்கள் இல்லாமல் இருக்குது. ஆனால் செடி பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சேஞ்சிங் ரோஸ். சேஞ்சிங் ரோஸ் அப்படின்றது வந்து இது வந்து என்னென்னா பூக்கிறப்ப வந்து ஒயிட் கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பிங்க் கலரில் மாறிடும். இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம நாட்டு செம்பருத்தி. நாட்டு செம்பருத்தி இதில் வந்து டார்க் ரெட் கலரில் வந்து பூ இருக்கும். செம்பருத்திலேயே வந்து எல்லோ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டார்க் ரெட்டு. இது மட்டும் இல்லாமல் இதில் ஃபேண்டா கலர், ஒயிட் கலர் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த செடிலாம் பாருங்கள், நல்லா ஹைட்டில் இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 அடியிலேயே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூவில் வந்து நம்மக்கிட்ட வந்து 2 கலர் அவைலபிளில் இருக்குது. லைட் பிங்க் ஒன்று, அடுத்து வந்து ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. இன்னொரு கலரும் இருக்குது, ஒயிட்டு, நல்லா பியூர் ஒயிட்டும் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து மனோரஞ்சிதம். மனோரஞ்சிதம் வந்து உங்களுக்கு பெரிய பிளான்ட்டாக வந்ததுக்கப்புறம் தான் பூ வரும். ஆனால் இப்போ வந்து பாருங்கள், இது நல்ல ஹைட்டான செடியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லு காகிதப்பூ. காகிதப்பூவில் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 4-5 கலர்ஸ் அவைலபிளில் இருக்குது. இது வந்து பிங்க் கலர், டார்க் பிங்க் இருக்குது, லைட் பிங்க் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து எல்லோ இருக்குது, ஒயிட் இருக்குது. இருங்க, எல்லோ காட்டுறேன் உங்களுக்கு. எல்லோ ஒயிட்லேயுமே வந்து டபுள் லேயராலாம் கலர்ஸ் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள் எல்லோ கலர். அதுக்கப்புறம் இந்த ஒயிட்டு, ஒயிட்டில் நுனியில் மட்டும் பிங்க் கலர் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து செடி. வாஸ்து செடியில் வந்து நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 3 டைப்ஸ் இருக்குது. ஒயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது ரெட்டு, இன்னொன்று பிங்க் கலர்லேயும் இருக்குது. வாஸ்து செடியிலே 3 வெரைட்டி இருக்குது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது கல்வாழை. கல்வாழையில் வந்து நம்மக்கிட்ட 2 வெரைட்டி இருக்குது. ரெட் கலர் ஒன்று இருக்குது, ஃபேண்டா கலர் ஒன்று இருக்கிற. நம்மக்கிட்ட வந்து 2 வெரைட்டி. இந்த ரெட் கலர் பூ பார்த்தீங்கனாலே தெரியும். ஆரஞ்சு கலரில் இப்போ பூ இல்லாமல் இருக்குது. அடுத்து வந்து இது வந்து செண்பகப்பூ. செண்பகப்பூவில் வந்து நமக்கு வந்து நாட்டு வெரைட்டியும் இருக்குது, ஒட்டு வெரைட்டியும் இருக்குது. இது வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஹைப்ரிட். அடுத்து இது பாருங்கள், நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி வந்து எவ்வளோ பூ இருக்குது பார்த்தீங்களா? நித்திய கல்யாணிலாம் வந்து ஒரு நல்ல மெடிஷ்னல் பிளான்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு லைட் பிங்க் இருக்குது, டார்க் பிங்க்கு, ரெட்டு இருக்குது, ப்ளஸ் வந்து ஒயிட் கலரும் இருக்குது. இப்போதைக்கு அதில் வந்து கலர்ஸ் இல்லை. அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஜெட்ரோபா. ஜெட்ரோபான்றது வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு செம்பருத்தி செடி மாதிரி ஹைட்டில் இருக்கும். நல்லா பூ வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் நல்லா பஞ்சாக வந்து இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து முல்லை, பால் முல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அதோட காம்பு வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து கொடி முல்லை அல்லது நித்திய மல்லின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து கொடியிலேயே வந்து உங்களுக்கு நிறைய முல்லைப்பூ வந்து அதிகமாக இருக்கும். நல்ல வாசம் இருக்கும். இது பாருங்கள், ஹைப்ரிட் செம்பருத்திலேயே வந்து ரெட் கலர், ஒயிட் கலர் செம்பருத்தியும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பூ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பசுமை தோட்டம் நர்சரியில் இருக்குது. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.